அண்மை செய்தி. குற்றால அருவிகளில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கு தொடர்பாக வனப்பகுதியில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குற்றால அருவிக்கு மேல் உள்ள ஆற்றுப்பகுதியில் வனத்துறையினருடன் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குற்றால அருவிகளில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கை கண்டுபிடிக்க ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பது தொடர்பாக பேராசிரியர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் பழைய குற்றாலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரு சிறுவன் உயிரிழந்தார். இந்த நிலையில் இனி அது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் தடுக்கும் வகையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குற்றால அருவிகளில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கை கண்டுபிடிக்க அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் குழு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறது. குற்றால அருவிகளில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலையில் அங்குள்ள வனப்பகுதியில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. குற்றால அருவிக்கு மேல் உள்ள ஆற்றுப்பகுதியில் வனத்துறையினரோடு இணைந்து பேராசிரியர் குழு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு குற்றால அருவியில் திடீரென ஏற்பட்ட சென்னை விமான நிலையத்தில் உள்ள ATC கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்து உடனடியாக அணைக்கப்பட்டது. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் உள்ள ATC கட்டடத்தின் மூன்றாவது மாடியில் காலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. விமான நிலைய அதிகாரிகள் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் எந்த சேதமும் ஏற்படவில்லை என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.